இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயாவோட 108வது பிறந்த நாள். அவருக்கு வந்து மரியாதை செலுத்தணும்னு ஒரு பொதுச் செயலாளராக இல்லை, அவரோட ரசிகனாக, அவர் நேசிக்கிற ஒரு ஒரு சாதாரண ஒரு சாமானியனாக அவருக்கு மரியாதை செலுத்தணும்னு இப்போது வந்து நடிகர் சங்கம் அலுவலகத்தில் வந்து செஞ்சுருக்கோம். எல்லாரும் செஞ்சுருக்கோம். நானும் என் பங்கில் செஞ்சுருக்கேன். அவர் பேரில் வந்து படம் ரிலீஸ் ஆச்சு, மதகஜ ராஜா எம்ஜிஆர்ன்ட்டு. பெரிய வெற்றி, அமோகமான வெற்றி, என் கெரியர்லேயே மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மார்க் ஆண்டனியில் வந்து நெஞ்சில் அவரோட பச்சை குத்தி இருக்கும், அதுவும் பெரிய சக்ஸஸ் ஆச்சு. சரி, எனக்கு என்னமோ தெரில, அவர் என் டிபி கூட அவரோட ஃபோட்டோ தான் இருக்கும். ஒரு ஈர்ப்பு தான் அந்த மனிதரோட வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது அவர் பண்ண சாதனைகள், அவர் பண்ண விஷயங்கள், அவர் செயல்பாடு எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நான் ஏன் சமூக சேவை செய்கிறேன் நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு முன் உதாரணம் வந்து அன்னை தெரசா, அப்துல் கலாம் ஐயா, அதை தாண்டி எம்ஜிஆர் ஐயா. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், அந்த மிட் டே மீல் அப்படின்னு கொண்டு வந்த சத்துணவு, அந்த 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 ஸ்கீம் கொண்டு வந்த ஒரு நபர், எல்லாருக்கும் ஏழைகளுக்காக வாழ்ந்த ஒரு அரசியல்வாதி, ஒரு மிகப்பெரிய மனிதர். அவர் எப்பவுமே என் மனசில் இருப்பார். எனக்கு வந்து என்னமோ தெரில, அவர் பேர் பயன்படுத்தும் போதே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு ரெண்டாவது முறை. ஸோ வாழ்நாள் பூரா அவரை வந்து மறக்க முடியாது. இது 108 208 ஆனால் கூட வந்து கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு நபர். ஸோ என்ன
நடிகர் சங்க கட்டட பணிகள் எப்படி இருக்கு?
கட்டட பணிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தாண்டிடுச்சு, பெரிய அளவில் போயிட்டுருக்கு, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இனிமேல் எந்த தடையும் வராது, கண்டிப்பாக வராது. யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது இனிமேல் தடையை போடுறதுக்கு. இந்த கட்டடம் வந்து கூடிய மேபி மார்ச் ஒரு ஏப்ரல் வரும்போது நீங்கள் எல்லோரும் வந்து இந்த மைக்கு வந்து விஷால் பக்கம் திருப்ப மாட்டீங்க, எல்லாமே இல்லை இந்த கேமரா என் பக்கம் திருப்ப மாட்டீங்க. நீங்கள் அந்த பில்டிங் பக்கம் தான் நீங்கள் திருப்புவீங்க. நீங்கள் எல்லாரும் வந்து அந்த பில்டிங்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த பில்டிங்கை காட்டணும்னு என்னோடய ஆசை. ஏன்னா இது ஒரு சாதாரண பில்டிங், ஒரு நார்மலான ஒரு கார்ப்பரேட் பில்டிங்னா எப்பயோ கட்டி முடிச்சிருப்போம். ஏன் 9 வருஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு புரியும். அந்த கட்டடம் வரும்போது இது ஒரு கல்ச்சுரல் ஹப்பாக இருக்கும், ஒரு கல்ச்சுரல் சென்டர். இது நடிகர் சங்கம் கட்டடம் தாண்டி ஒரு கல்ச்சுரல் சென்டராக இருக்கும். இது நிறைய விஷயங்கள், இது முக்கியமாக தியேட்டர் ஆர்டிஸ்ட், நாடக நடிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும், ஒரு விலாசம், அவங்களுக்கு ஒரு விலாசம். எங்கிட்டு போகணும், சென்னைக்கு வந்தால் எங்கிட்டு போய் கேட்குறது, எங்கிட்டு போய் தங்குறது அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு விலாசமாக இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும். ஸோ இந்த பில்டிங் வந்து it be an iconic building for in Tamil Nadu.
Sir, கட்டிடத்தை திறந்த பின்னர் உங்களோட திருமணத்தை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக நானும் எதிர்பார்க்குறேன். நான் 9 வருஷம் ஆச்சுல்ல, கண்டிப்பாக. அது ஏதோ வாய் உளறிட்டேன் அப்படின்ட்டுல நான் ஒரு சபதம் எடுத்தேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரும், அதுக்கும் ஒரு டைம் வரும். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் இப்போ பட்டு சட்டை பட்டு வேட்டியோட நீங்கள் வந்து என்னை வாழ்த்தணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.